அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு பதிவை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த பதிவு வந்து உங்க வாழ்க்கைக்கே வந்து ஒரு விடை கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு கேட்குறது, இந்த பதிவை வந்து இந்த வீடியோவில் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது நிறைய பேர் இன்னைக்கு என் வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து heart attack symptoms தெரியுது சார், அறிகுறி இருக்குது சார், heart attack எனக்கு வந்துருமோன்னு பயமா இருக்குது சார், நான் போய் ஒரு இசிஜி எடுத்தேன், ஒரு எக்கோ எடுத்து பார்க்கணும் சார், என்னன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் நடுவில் குத்துக்கிட்டே இருக்கு சார், பின்னாடி முதுகுலையும் வலி வந்துக்கிட்டே இருக்கு சார், இந்த கையெல்லாம் மறுத்து போயிடுது சார், இந்த வந்து இதாயிடுது, சொரணை இல்லாமல் போயிடுது சார், இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சி இழுக்கிற மாதிரி மணிக்கட்டோட வலி வருது, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி வந்து எனக்கு ஷோல்டர் வரையும் லாக் ஆயிடுது சார், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். இது எனக்கு வந்து ஒரு நண்பர் சொன்னாரு, இப்படி இருந்துச்சுன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு, heart attack ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி, இதுக்கு என்ன சார் விடை சொல்றீங்க, இதுக்கு இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டிருந்தாரு. நான் அவருக்கு சொல்றேன், ஃபர்ஸ்ட் நோய் என்னன்னு தெரிஞ்சிக்காம முதல்ல பயப்படாதீங்க, அதுதான் மெயின். இது புரிஞ்சுங்க. நீங்க போய் இயற்கை முறையிலையும் அப்புறம் விளம்பரத்தை பார்த்துட்டு என்னடா இது நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்றோம், அவர் வந்து டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2 பேர்ட்ட கன்சல்ட் பண்றது. நீங்க கன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்க முதல்ல நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. அதாவது மருத்துவம் முடிவு பண்ணல, நீங்க முடிவு பண்ணிட்டு நீங்க மருத்துவரை தேடி போயிட்டே இருந்தீங்கன்னா அவங்க இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க இருக்குங்கிறத நம்பிக்கிட்டே இருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க, மனசு வந்து எதை நினைக்குதோ அங்க வந்து விளைவுகள் ஏற்படும். மனசுல எதை நீங்க உருவாக்குறீங்களோ அது விளைவா மாறிடும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஓகேவா? இதுக்காக இவங்களே டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. நமக்கு இப்படி இருக்கு, நம்ம ஃபேமிலியோ இது பண்றது, எனக்கு 2 குழந்தைங்க இருக்கு, எனக்கு இப்படி வந்துருச்சே. நோய்கள் வந்திருக்காது, இவங்களா இமேஜின் பண்ணிக்கிட்டு எனக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு விஷயம்தான் உங்களுக்கு வந்து டிப்ரெஷனா மாறி உங்களுக்கு மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கி பல பிரச்சனைகளை வந்து நோய் இல்லாத நோயும் உங்களுக்கு வர வைக்கிறதுக்கு காரணம் கூட இந்த மாதிரி இதுதான். புரிஞ்சுங்க நல்லா. நான் அதுக்கு வந்து சிம்பிளா இது சொல்றேன். என்னன்னா, acupuncture தொலைநோக்கோட நாங்க எப்படி இதை அணுகுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெப்பமண்டலம் சம்பந்தமான 4 உறுப்புகள்னு சொல்றோம். அதுல பாத்தீங்கன்னா இருதயம், சிறுகுடல், ஓகேங்களா? இருதயமும் சிறுகுடலும் ஜோடி உறுப்புகள், ஓகேவா? வெப்பமண்டலம் சம்பந்தமான உறுப்புகள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரிகார்டியம், இருதய மேலுறையும் ட்ரிபிள் வார்மர் அப்படின்னு மூவப்ப மண்டலம்னு சொல்லுவாங்க. இது நாலும் பாத்தீங்கன்னா வெப்ப மண்டலத்தை உடம்புல சீராக வச்சிருக்கக்கூடிய ஒரு உறுப்பு, வெப்ப மண்டலத்தை பராமரிக்கக்கூடிய உறுப்புகள். இந்த உறுப்புல என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா என்ன விளைவுகள் ஏற்படுங்கிறது தான் இதுல மெரிடியன் வைஸா காட்டுது. நல்லா புரிஞ்சுக்கங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த மெரிடியன்ல ஏதாவது ஒரு குறைபாடு, ஆற்றல் தடைப்பட்டு நிற்கும் போது ஒரு மணிக்கட்டில் வழியாகவோ, நல்லா கேட்டுங்க, ஒரு மணிக்கட்டில் வழியாகவோ அல்லது உங்களுக்கு எல்போ ஜாயின்ட்ஸ் வழியாகவோ இல்ல தோள்பட்டை வழியாகவோ காட்டுது. இது மேல வரையும் பயணிக்கிறதுனால கழுத்தை திருப்ப முடியாம இருக்கு. இது வந்து பின்பக்கம் வந்து அடாப்ட் ஆகுறனால இது நடுமுதுகுலையும் உங்களுக்கு பெயின் கவ்வி பிடிச்சி இழுக்கிற மாதிரி வலி இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இதனால தான் வந்து 100க்கு 80% இந்த வலி தான் அவங்களுக்கு. மீதி 20% வேணா நீங்க பயப்படுவது போல் வலி இருக்கலாம். அதுக்கு நீங்க முறையான மருத்துவரிடம் நீங்க பரிசோதனை செய்து விட்டு தான் அதை நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். அது வரையும் நீங்க அவசரப்படக்கூடாது. நீங்களே முடிவு பண்ணிக்க கூடாது. நான் போய் ஹார்ட் டாக்டர் பார்க்க போறேன், எனக்கு இந்த மாதிரி இருக்கு, ஒரு டாக்டர் இப்படி சொன்னாரு, இன்னொருத்தரை பார்க்க போறேன். முதல்ல நீங்க பயணிக்கவே வேணாம். அப்போ இந்த 4 உறுப்புகள்ல ஏதோ ஒரு மெரிடியன்ல சக்தி குறைபாடு இருக்குங்கிறத மட்டும் நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த சக்தி குறைபாடு நான் என்ன சொல்றேன், இருதயத்தோட பேர், அதாவது ஜோடி உறுப்பு என்ன சொல்றேன், சிறுகுடல். அப்ப சிறுகுடலோட சக்தி ஓட்ட பாதையில ஏதேனும் ஒரு குறைபாடு இருந்தாலோ, அல்லது இருதய சக்தி ஓட்ட பாதையில் ஏதேனும் ஒரு குறைபாடு இருந்தாலோ, அல்லது இந்த 4 உறுப்புகளுமே ஏதேனும் ஒரு குறைபாடு இருந்தாலோ உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுக்காக நீங்க சிம்பிளா வீட்டுல இருக்க மாதிரி ஒரு acupressure புள்ளியை வந்து நான் சொல்லித்தரேன். ஒரு அற்புதமா வேலை பார்க்கும். இதை அந்த இடத்துல நீங்க செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா 21 நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த புள்ளி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, இது நான் என்னோட இடது கை, 2 கையிலையும் இருக்கு. நான் இடது கையை காட்டுறேன். இந்த சுண்டு விரல் ஓரத்துல சிறுகுடலோட 1வது புள்ளி இங்க இருந்து அப்படியே கீழே பயணிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா, இங்க இந்த மூட்டு இருக்கு இல்லையா, இந்த மூட்டுக்கு பக்கத்துல இப்படி கையை இப்படி வெட்டினீங்கன்னா ஒரு பள்ளம் வரும். நல்லா கேளுங்க, ஒரு பள்ளம் இருக்கும், நல்லா வலி இருக்கும் இந்த இடம். இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா மூட்டு வெட்டும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரீஸ் லைன் இருக்கு பாருங்க, அது வந்து முடிகிற இடம். கட்டை விரல்ல இருந்து கிரீஸ் லைன் போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த இது முடிகிற இடத்துல அப்படி லாக் ஆகும், பள்ளம் மாதிரி இருக்கும். நல்லா கேளுங்க, இந்த புள்ளியில வலது பக்கம் 21, இடது பக்கம் 21, வலது பக்கம் 21 செஞ்சு முடிச்சுட்டு, இதை செஞ்சால் ஒரு முறை, இதை 5 முறை நீங்கள் 21 நாள் மட்டும் செய்யுங்க. நீங்க சொன்ன அந்த சிம்டம்ஸான வாய்வு பிரச்சனையினால் வரும் வலியா இருந்தாலும் சரி, மணிக்கட்டில் ஏற்படும் வலிகள் இருந்தாலும் சரி, நீங்கள் நினைக்கிற மாதிரி இருதயம் தொடர்பான சம்பந்தமான பிரச்சனையினால் வரும் வலியாக இருந்தாலும் சரி, ஓகேவா? மணிக்கட்டு, எல்போ, உங்களோட ஷோல்டர், ஃப்ரோசன் ஷோல்டர், இந்த சம்பந்தப்பட்ட வலிகள் எல்லாத்தையுமே இந்த ஒரே ஒரு acupressure புள்ளி வந்து சரி பண்ணுது. இது வந்து தீர்வு புள்ளியா கூட உங்களுக்கு அமையுது. விரல்கள் மடக்க முடியாம, நீட்ட முடியாம, விரல்கள் மதமதப்பா இருக்குன்னு சொல்றவங்க கூட, இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் விரல் மதமதப்பா இருக்கும்பாங்க, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சொல்றவங்கலாம் கையில மடக்க முடியலம்பாங்க. அவங்களுக்கு கூட இந்த புள்ளிகள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முக்கியமான புள்ளியா இந்த புள்ளி இருக்கு. சரிங்களா? இவ்வளவு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க வந்து பயப்படாம முதல்ல வந்து நோய் வந்துருச்சுன்னா என்னன்னு ஃபர்ஸ்ட்டு ஆராய்ந்து பாருங்க. எடுத்த உடனே வந்து எனக்கு அது வந்துருச்சுன்னு நீங்களா கன்ஃபார்ம் பண்ணிக்காதீங்க. எனக்கு ஒரு வியாதி அப்படின்னா மருத்துவர் தான் கன்ஃபார்ம் பண்ணணும். எவ்வளவோ நவீன உலகத்துல எவ்வளவோ டெஸ்ட் எடுக்கிறாங்க. நீங்க போனீங்கன்னா டெஸ்ட் எடுத்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வியாதி இருக்கா, அதை எப்படி இயற்கை முறையில சரி பண்றது அப்படிங்கிற இடத்துக்கு போங்க. அதை விட்டுட்டு முன்னாடியே நீங்களே உங்க மனசை போட்டு வீட்டிலேயே ஒரு 10 நாள் வீட்டில் இருப்பீங்க. மருத்துவரை பார்க்கவும் ஒரு 10 நாள் ஆகும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க. அது வரையும் வீட்டில் இருந்துக்கிட்டு மனசை போட்டு உழட்டிக்கிட்டு டிவியை வாட்ச் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு இப்படி இருக்கா இவங்களுக்கு இப்படி இருக்கா, பேப்பரில் அதை பற்றி போட்டுருந்தாங்கன்னா அதையே பார்த்துக்கிட்டு இது எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவாக உருவாக்கி உங்கள் நோய்களை, உங்களுக்கு இல்லாத நோய்களையும் உங்கள் உடம்புல வர வைக்கிறதுக்கான வழிவகுத்துரும். ஓகேவா? மேலும் ஒரு இனிய பதிவில் உங்களை சந்திக்கலாம். எனக்கு என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு அதை ஷேர் பண்ணுங்க. எளிமையான மருத்துவம் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.